யாருமா, யார் உன்னை இன்சல்ட் பண்ணது என்று அவர் கேட்க, துஷார் தான் டேடி, அவர் அவருக்கு வேண்டப்பட்ட ஒரு ஆள் மூலமா என்னை ரொம்ப இன்சல்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, இமீடியட்டா நீங்க இங்கே கிளம்பி வாங்க என்று அவள் அழுகுரலில் சொல்ல, தன் மகளின் அழுகுரலை கேட்க இயலாத கைலாஷ் போன் காலை கட் செய்த அடுத்த கால் மணி நேரத்தில் அவருடைய கார் அந்த இடத்தில் வந்து இறங்கியது. பிரவுன் கலர் கோட் ஷூட் அணிந்தவாறு நான்கு பாடிகார்ட்ஸுடன் மிடுக்கான தோரணையுடனும் உள்ளே நுழைந்தார் கைலாஷ் கிருஷ்ணா. அவரது முகம் கோபத்தில் சிவந்து போயிருந்தது. தான் நினைத்தது போல தான் இருக்கும் இடத்திற்கே கைலாஷ் கிருஷ்ணாவை விக்ரம் வர செய்து விட்டான். என்ன மேக்னா, என்ன நடந்துச்சு, யாரு உன்னை தொந்தரவு பண்ணாங்க என்று கைலாஷ் கோபமாக கேட்டான். இங்க பாருங்கப்பா, ஒன்னுத்துக்கு ஆகாத இந்த விக்ரமுக்கு பாம்பேல இருக்கிற ஒரு சில பிக் ஷாட்டோட லிங்க் இருக்குது. அதை யூஸ் பண்ணிக்கிட்டு என்கிட்ட பெரிய டான் மாதிரி பில்டப் கொடுத்துட்டு இருக்கான். இவனும் இந்த துஷாரும் என்னையவே இவன் முன்னாடி மன்னிப்பு கேட்க வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நான் கிருஷ்ணா ஃபேமிலி பொண்ணு, அதுவும் கைலாஷ் கிருஷ்ணாவோட பொண்ணுன்னு சொல்லியும் என்னை விட மாட்டாங்கப்பா. நீ யாரா இருந்தா எங்களுக்கு என்ன, நீ மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறாங்கப்பா. அதனால தான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன்ப்பா என்று மேக்னா அழுவது போல் பாவலா செய்து கொண்டே சொன்னாள். என்ன துஷார் இதெல்லாம், இங்க என்ன நடக்குது? என் பொண்ணை தொந்தரவு செய்ய உனக்கு எங்கிருந்து தைரியம் வந்துச்சு? திமிருனால இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா? நான் நினைச்சா உன்னை என்ன வேணும்னாலும் பண்ண முடியும் என்று கைலாஷ் துஷாரை மிகவும் தீவிரமாக கத்தினான். எரிகின்ற தீயில் எண்ணெய் ஊற்றுவது போல மேக்னா மீண்டும் தன் தந்தையை அழைத்து, அப்பா என்னை தொந்தரவு பண்ணது மட்டும் இல்லப்பா, மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் இந்த ஹோட்டலை விட்டு என்னால வெளியே போக முடியும், இல்லாட்டி போக முடியாதுன்னு சொன்னாங்கப்பா. மறுபடியும் நான் நம்ம ஃபேமிலி பத்தி எவ்வளவோ சொன்னேன், ஆனா அதை அவங்க கொஞ்சம் கூட சட்டை பண்ணிக்கவே இல்லப்பா என்று மீண்டும் அழுவது போல பாவலா செய்தவாறே சொன்னாள். அடக்கடவுளே, என்ன இதெல்லாம், இவ எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஓவரா போடுறா என்று மனதிற்குள் நினைத்ததால் துஷார் கைலாஷிடம், மிஸ்டர் கைலாஷ், நாங்க உங்க பொண்ணு சொல்ற மாதிரி எல்லாம் எதுவும் பேசவே இல்லை. உண்மையாவே நான் அவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கல. மிஸ்டர் விக்ரம தொந்தரவு பண்ணா அதுக்காக தான் நான் அந்த மன்னிப்பு கேட்க கூட சொன்னதே என்று கூறினான். அப்பா இல்லப்பா, இந்த ஆளு சொல்றதை நம்பாதீங்க, அவர் பொய் சொல்றாரு. உங்க பொண்ணு நான் சொல்றது பொய்யா போயிடுமாப்பா? இவங்க என்ன எந்த அளவுக்கு தொந்தரவு பண்ணாங்க தெரியுமாப்பா? அடிக்கிறதுக்கெல்லாம் கை ஓங்கினாங்கப்பா. என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி எனக்கு எவ்வளவு அவமானமா இருந்துச்சு தெரியுமாப்பா? இதுக்கெல்லாம் நிச்சயமா இவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்பா என்று அவள் மிகவும் வருத்தமாக அவமானப்பட்டவள் போல் சொன்னாள். மகளின் பேச்சை முழுமையாக நம்பிய கைலாஷின் முகம் கோவத்தில் சிவந்து துஷாரை சீரியஸாக பார்த்து, என் மகளை என்ன செய்ய நினைச்ச? எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ அவளை இந்த அளவுக்கு சித்திரவதை செஞ்சிருப்ப. ஏன் உனக்கு சாகணும்னு ஆசையா? கிருஷ்ணா ஃபேமிலி பத்தி நீ அந்த அளவுக்கு குறைச்சி மதிப்பிட்டிருக்கியா துஷார் என்று கைலாஷ் கேட்டான். என்ன விக்ரம் அண்ட் துஷார், இவ்வளவு நேரம் வாய் விட்டு ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப எங்க அந்த வாயை காணோம்? இப்பதான் என் அப்பா வந்துட்டாருல, இப்ப பேசுங்க. சின்ன பொண்ணான என்ன எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துனீங்க, இப்ப ஏன் இந்த அளவுக்கு அமைதியா இருக்கீங்க?
என்று அவள் கோபமாக கத்தினாள். துஷார், நீ என் மகளுக்கு தொல்லை கொடுத்ததை பத்தி மட்டும் நான் அபினவ் கிட்ட சொன்னனா அது உனக்கு எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா என்று கைலாஷ் ஆழ்ந்த குரலில் கேட்டான். மகள் என்றால் அவருக்கு உயிர். சிறு வயதில் இருந்தே மேக்னாவை கைலாஷ் இளவரசி போலதான் வளர்த்தார். அப்படிப்பட்ட ஒருத்திக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தால் அதை எப்படி கைலாஷ் தாங்கிக் கொள்வார்? எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா இந்த துஷார் என் மகளை சித்திரவதை பண்ணிருப்பான். இதை பத்தி நான் நிச்சயமா அபிகிட்ட சொல்லியே ஆகணும். அப்படி சொன்னாதான் இந்த துஷாரை அந்த அபி உண்டு இல்லைன்னு பண்ணுவான். அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில என் பொண்ணுகிட்டயே இவனுங்க வேலையை காட்டுறானுங்களா, விடக்கூடாது என்று கைலாஷ் யோசித்தார். மிஸ்டர் கைலாஷ், என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? நான் உங்க பொண்ணை சித்திரவதை பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், பட் நீங்க அதை நம்ப மாட்டீங்க. உங்க பொண்ணு தான் எல்லாரும் அவளை மதிக்கணும்னு இவங்க ரெண்டு பேரையும் இன்சல்ட் பண்ணி அது மூலமா பெருமை பேச நினைச்சா. விக்ரம் கிட்ட இவ வம்பு பண்ணதுனால தான் உங்க பொண்ணு மன்னிப்பு கேட்க சொன்னேன். அது என்னவோ உண்மைதான். பட் உங்க பொண்ணு என்னடானா ஒண்ணுக்கு ரெண்டா உங்ககிட்ட என்னை பத்தி கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிட்டு இருக்கா. தான் தான் ரொம்ப பெரிய ஆளுன்னு காட்டி எல்லார்கிட்டையும் பெருமை பீத்த நினைச்சுக்கிட்டு இருக்கா. உங்க ஃபேமிலி நேமை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவ என்னெல்லாம் அட்டூழியம் பண்றா தெரியுமா? அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க என்று தீவிரமாக சொன்னான் துஷார். என்னதான் துஷார் மேக்னாவை பற்றி சொன்னது தன் மண்டைக்குள் ஏறினாலும் கைலாஷ் அதை ஒத்துக்கொள்வதாகவே இல்லை. வேண்டுமென்றே தனது மகளுக்காக சார்பாக பேசினார். என்ன சொன்ன? என் பொண்ணு ஃபேமிலி நேமை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பெருமை பேசிக்கிட்டு இருக்கிறாளா? இதுல என்ன தப்பு இருக்குது? எங்க கிட்ட சொத்து இருக்குது, பதவி இருக்கு, எங்க ஃபேமிலிக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அதை தான் அவ யூஸ் பண்ணிக்கிறா. பட் உனக்கு அந்த நினப்பு கொஞ்சம் கூட மனசுல இல்லாம என் மகளையே நீ மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கனா அது ரொம்ப பெரிய தப்பு தானே. இதுக்கெல்லாம் பிராயச்சித்தமா நீ யார்கிட்ட என் பொண்ணை மன்னிப்பு கேட்க சொன்னியோ அவனை என் கூட அனுப்பி வை. நான் அவனை என் வீட்டில் ஒரு வேலைக்காரனாக்கி என் கோபத்தை தணிச்சுக்கிறேன். என் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் அவன்தான் பார்க்கணும். முதல்ல அவனை கவனிச்சுட்டு அப்புறமா உன்னை என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறேன் என்று கைலாஷ் மிகவும் தீவிரமான தொனியில் சொன்னார். ஆமா, யார் இங்க விக்ரம் என்று அங்கிருந்த அனைவரையும் பார்த்தவாறு கேட்டார் கைலாஷ். விக்ரம் அங்கிருந்த இடத்தை விட்டு ஒரு அங்குலம் கூட நகரவே இல்லை. வழக்கம் போல கூலாக கைலாஷை பார்த்து, நான் தான் விக்ரம், அதனால என்ன என்று அவன் திமிராக சொன்னான். விக்ரமை பார்த்த கைலாஷ் சிரித்துக்கொண்டே, <laughs> நீதானா அது? நான் கூட என் பொண்ணு கொடுத்த பில்டப் எல்லாம் வச்சு நீ ரொம்ப பெரிய ஆளா இருப்பன்னு நினைச்சேன். ஆனா பார்க்கறதுக்கு பில்லாக்கா பையன் மாதிரி தான் இருக்க. நீ என் மக கூட மோத துணிஞ்சிட்டியா?
இந்த துஷாரால உனக்கு எந்த அளவுக்கு செக்யூரான பாதுகாப்பு கொடுக்க முடியும்னு நினைச்சு இவ்வளவு ஓவரா ஆடுற என்று சொன்ன கைலாஷ் தன் பின் நிற்கும் தன் ஆட்களை பார்த்தவாறு, இங்க எல்லாரும் வாங்க, இவனை உடனே வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க. நான் நினைச்ச மாதிரி இவனை வேலைக்காரனா மாத்தி கொடுமைப்படுத்தணும் என்று பகை உணர்வுடன் கூறினார் கைலாஷ். கைலாஷின் குரல் கேட்டவுடனே அவனது பாடிகார்ட்ஸ் இருவர் முன்னால் வந்து விக்ரமை பிடிக்க வந்தனர். ஆனால் துஷார் அவர்களை தடுத்தான். கைலாஷ், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க பண்ணிட்டு இருக்கிறது எவ்வளவு பெரிய தப்பான விஷயம் தெரியுமா என்று அவர் தீவிரமாக கத்தினார். என்ன துஷார், வாய்ஸ் ரொம்ப ஓவரா வருது. இந்த விக்ரம்காக நீ சாக நினைக்கிறியா? ஒரு விஷயம் மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோ, கிருஷ்ணா ஃபேமிலிய அவமானப்படுத்தினா இந்த பாம்பேல யாராலையும் உயிரோட இருக்க முடியாது. என் ஆளுங்க எல்லாருமே இப்ப இந்த இடத்த சுத்தி வளைச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் உன் நிலைமை என்னன்னு உனக்கே ரொம்ப நல்லா தெரியும் <laughs> என்று சிரித்து கொண்டே சொன்னார் கைலாஷ். என்ன சொன்னீங்க மிஸ்டர் கைலாஷ்? இங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை கூட பேசாம நீங்களா ஒரு முடிவுக்கு வந்துட்டு இப்படி உங்க ஆளுங்களை சுத்தி வளைச்சு நிக்க வச்சிருக்கீங்க. இப்போ நீங்க எங்க இருக்கீங்க தெரியுமா? என்னோட ஹோட்டல்லையே நின்னுட்டு என்ன நீங்க இந்த மாதிரி அவமானப்படுத்துறது இவ்வளவு நேரமா நீங்க பெருமை பேசிக்கிட்டு இருக்கிற அபினவ அசிங்கப்படுத்துற மாதிரி தானே? அது மட்டும் இல்லாம இந்த விக்ரம் யாருன்னு தெரிஞ்சா நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்கவே மாட்டீங்க என்று துஷார் சொன்னார். இங்க பாரு, நீ இந்த பில்டப் மிரட்டல் எல்லாம் என்கிட்ட கொடுக்க வேண்டாம். நீ என் பொண்ணை அவமானப்படுத்தின, அதுக்கான தகுந்த தண்டனைய நான் உனக்கு கொடுக்க போறேன் என்று கைலாஷ் கூலாக கூறினான். அப்பொழுது திடீரென்று கதவு தட்டும் சத்தம் கேட்டது. கூலிங் கிளாஸ் அணிந்திருந்த ஒருவர் உள்ளே வந்து கைலாஷிடம் மரியாதையுடன் சொன்னார், சார், ஒட்டுமொத்த ஹோட்டலையும் சுத்தி வளைச்சாச்சு. நீங்க மட்டும் ஒரு வார்த்தை சொன்னா போதும், எல்லாமே இப்போ உள்ள நுழைஞ்சிடுவாங்க. இந்த துஷாரை என்ன செய்யணும், ஏதாவது பண்ணணுமா என்று அவன் கேட்டான். அந்த கூலிங் கிளாஸ் அணிந்திருந்தவனை பார்த்ததும் துஷாரின் முகம் மாறியது. நிலைமை சரியில்லை என்பதை தெளிவாக உணர்ந்தான். அந்த கூலிங் கிளாஸ் அணிந்திருந்தவன் யார் என்பது துஷாருக்கு மிக நன்றாகவே தெரியும். அவனுக்கு பாம்பே சிட்டியை பொறுத்தவரை கரும்புள்ளி என்று பெயர் உள்ளது. பாம்பே சிட்டியில் மிக உயர்ந்த மோசமான ரவுடிகளில் அவனும் ஒருவன். மிஸ்டர் விக்ரம், இப்போ நிலைமை சரியில்லை. கைலாஷ் ஏற்கனவே பிளான் பண்ணி ஒட்டுமொத்த ஹோட்டலையும் சுத்தி வளைச்சிருக்கான். பட் அவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது எல்லாம் முட்டாள்தனம்னு தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த மேக்னா சொல்ற எல்லாத்தையும் சரியா தப்பான்னு ஆராய்ஞ்சு பார்க்காம கண்மூடித்தனமா நம்பிக்கிட்டு இருக்கான். ஸோ இதுக்கு மேல நாம என்ன பேசியும் பிரயோஜனம் இல்லை. அவங்க ஆளுங்க உள்ள வந்தாங்கன்னா சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா மாறிடும். இப்போதைக்கு நாம நம்மளோட ஆளுங்களை கூப்பிடுறது தான் நல்லது, இல்லாட்டி ரொம்ப பெரிய பிரச்சனையா போயிடும் என்று விக்ரமின் காதில் கிசுகிசுப்பாக சொன்னான் துஷார். அவன் பேசும் பொழுதே எந்த அளவிற்கு பயப்படுகிறான் என்பதை விக்ரமால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்தது. அவனது உதடுகளில் சிறிது புன்னகை தோன்றியது.
<laughs> உண்மையாவே இந்த அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் காட்சி என்ன ரொம்ப மெய்சிலிருக்க வைக்குது. பொண்ணு என்ன சொல்றா, அவ சொன்னது உண்மையா பொய்யான்னு கூட தெரியாம இவ்வளவு பெரிய பிரச்சனையை கிளப்ப தயாரா இருக்கான் இந்த ஆளு என்று விக்ரம் துஷாரிடம் கிண்டலாக சொல்ல, ஆமா சார், நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். ஆனா கைலாஷ் புரிஞ்சிக்கக்கூடிய மனநிலையில இல்ல. அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம மேக்னாவை எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்தியிருக்கோம், அதுக்கு நம்மளை பழி வாங்கி வெறிய தீர்த்துக்கணும், அந்த ஒரு முடிவுல தான் இருக்கிறாரு. அதனால தான் நான் நம்ம ஆளுங்களை வர வைக்கட்டுமான்னு கேட்குறேன் என்று துஷார் மீண்டும் கேட்டான். என்னடா நான் பேசுறது உங்க காதுல விழுகவே இல்லை போல, நீங்க பேசாம உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் மறுபடியும் லாஸ்டா சொல்றேன், விக்ரமை விட்டுட்டு நீ என் மகள்கிட்ட மன்னிப்பு கேளு, அதுக்கப்புறம் உன்னை நான் எக்ஸ்கியூஸ் பண்ணி விடுறேன். ஆனா இந்த விக்ரமை நான் விடவே மாட்டேன். மீறி நீ ஏதாவது பண்ண நினைச்சனா கண்டிப்பா நீ சாவறது உறுதி துஷார் என்று சொன்னார் கைலாஷ். இங்க பாருங்க கைலாஷ், உன்னோட இந்த மிரட்டலுக்கெல்லாம் நாங்க பயப்படுறதா இல்ல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க நான் என்ன நடந்துச்சுன்னு ரொம்ப தெளிவா உங்ககிட்ட சொல்லியாச்சு. ஆனா நீ அதை எதையும் புரிஞ்சிக்காம உன் பொண்ணு பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரியே நீ பேசிக்கிட்டு இருக்க. இதனால ஃபியூச்சர்ல நீ ரொம்ப பெரிய சித்திரவதையை அனுபவிக்க போற. இப்படி ஆளுங்களை சுத்தி வளைச்சு எங்களை மிரட்டுனா பயந்துரோம்னு நினைச்சியா என்று சொன்ன துஷார் வேகமாக யாருக்கோ போன் செய்ய போனை எடுத்தான். அந்த போன் கால் ரிங் ஆகி கொண்டிருக்கும் பொழுதே கரும்புள்ளியின் இரண்டு பாடிகார்ட்ஸ் ஓடி வந்து அவனை பிடித்தனர். அவனது கையில் இருந்த போனை பிடுங்கி கீழே எறிந்தனர். <laughs> நீ பண்றதெல்லாம் பார்த்தா ரொம்ப வேடிக்கையா இருக்கு துஷார். இப்ப நீங்க எல்லாருமே என் கண்ட்ரோலுக்குள்ள இருக்கீங்க. என்ன மீறி நீங்க வேற யாருக்காவது ஃபோன் பண்ணி இங்க ஆளை வர வைக்கலான்னு நினைச்சு பிளான் போட்டுட்டீங்களா? <laughs> நிச்சயமா அது நடக்கவே நடக்காது ராஜா. இப்போ ஆட்டம் என்னோடது என்று சொன்னார் கைலாஷ். அதை கேட்ட துஷார் கோபமானார். என்ன நடக்குதுங்க? என்ன ஒரு ஃபோன் கூட பண்ண விட மாட்டேங்கிறீங்க? விக்ரம மட்டும் நீங்க ஏதாவது ஒரு வகையில காயப்படுத்தினா நிச்சயமா வாழ்நாள் முழுவதும் எதுக்காகடா அவர்கிட்ட வச்சுக்கிட்டோம்னு உக்காந்து புலம்புற மாதிரி ஆயிடும். அதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நீ அடுத்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை பண்ணு என்று கைலாஷை எச்சரித்தான் துஷார். <laughs> இவன் என்ன அவ்வளவு பெரிய டானா, இல்ல இந்த உலகத்துக்கே ராஜாவா? ரொம்ப ஓவரா பில்டப் கொடுக்கிற என்று கைலாஷ் துஷாரிடம் கிண்டலாக கேட்க, இங்க பாரு சுரபி, இப்பவாச்சும் உனக்கு இங்க என்ன நடக்குதுன்னு புரியுதா? இப்பவாச்சும் விக்ரம் கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்க சொல்லு. அப்பதான் எங்க அப்பாவோட கோபம் கொஞ்சமாச்சும் குறையும். என்ன கஷ்டப்படுத்தினதுக்காக விக்ரம் கிட்ட சொல்லி புரிய வச்சு என்கிட்ட சாரி கேட்க சொல்லு. நான் இதுக்காக உனக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் தரேன். அதுக்குள்ள சாரி கேட்டுட்டா நல்லது. இல்ல அதுக்கப்புறம் நான் மனசு மாறிட்டேனா உன்னையும் காப்பாற்ற முடியாது, உன் புருஷனையும் காப்பாற்ற முடியாது. அதுக்கப்புறம் நீங்க என் காலில் விழுந்து கெஞ்சினா கூட அது வேஸ்ட் தான் என்று கிண்டலாக சிரித்தவாறு சொன்னாள் மேகனா. இங்க பாரு பேபி, நீ அவளெல்லாம் கணக்குல எடுத்துக்கணும்னு அவசியமே இல்லை. நீ நார்மலா இரு.
என்ன நடந்தாலும் உன் மாமன் நான் இருக்கேன், நீ பயப்படாத என்று அவள் கைகளை இறுக பற்றி ஆறுதல் சொன்னான் விக்ரம். தான் அவனிடம் பேசுவதற்கு முன்பே அவனாகவே வந்து இப்படி பேசியதை கேட்ட சுரபி மனதிற்குள், எந்த பிரச்சனையா இருந்தாலும் நிச்சயமா சரி செய்ய விக்ரம் கிட்ட ஒரு வழி இருக்கும்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். பட் இப்ப போயிட்டு இருக்கிறது எனக்கு சரியா தோணல என்று சொல்லி யோசித்து குழம்பிக் கொண்டிருந்தாள். ஆனால் மேக்னாவோ விக்ரமின் பேச்சை கேட்டு கடுப்பாகி, ஓகே லீவ் it, நான் உங்களுக்கு கொடுத்த லாஸ்ட் சான்ஸும் நீங்க யூஸ் பண்ணிக்கல, நான் சொல்றத கேட்கல, நான் அவ்வளவு சொல்லியும் நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதா இல்லல, அதனால இனிமே நீங்களே நினைச்சாலும் என்கிட்ட மன்னிப்பு கேட்க முடியாது, டைம் வேஸ்ட். அப்பா இவங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, இப்படிதான் திமிரு பிடிச்சி ஆடிக்கிட்டு இருப்பாங்க, இதுக்கு மேலேயும் டைம் வேஸ்ட் பண்ணாம அடுத்து என்ன நடக்கணுமோ அதை பாருங்கப்பா என்று மேக்னா சொல்ல அவளை பார்த்து சரி என்பது போல கண்களால் பதில் சொன்ன கைலாஷ் விக்ரம் பக்கம் திரும்பி, நான் உனக்கு ஒரு லாஸ்ட் சான்ஸ் கொடுத்தேன், என் பொண்ணும் உனக்கு லாஸ்ட் சான்ஸ் கொடுத்தா, ஆனா நீ பெரிய டான் மாதிரி எந்த ரியாக்ஷனும் இல்லாம ரொம்ப திமிரா உக்காந்துருக்கல, இனி அந்த கடவுளே நினைச்சாலும் அவரே நேர்ல வந்தாலும் உன்னை காப்பாத்த முடியாது, நீ சாக போறது கன்ஃபார்ம் என்று கைலாஷ் சொல்ல, இங்க பாருங்க கைலாஷ், நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க மோதிக்கிட்டு இருக்கிற ஆளு யாருன்னு தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதனால நீங்க சந்திக்க போற பிரச்சனை ரொம்ப பெருசா இருக்கும் என்று மீண்டும் எச்சரித்தார் துஷார். கைலாஷ் அவன் பேச்சை சட்டை செய்யாமல் சிரித்தவாறு கரும்புள்ளியை பார்க்க அவனோ மிகவும் திமிராக, don't build up Tushar, உங்களோட இந்த உலகத்துக்கு ராஜாவை நான் கொலை பண்ண போறேன், யாரு வந்து தடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம் என்று கரும்புள்ளி அவன் கையில் துப்பாக்கியுடன் விக்ரமை நெருங்கினான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.